ஹலோ வணக்கம் viewers, Dindigul KS real estate நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனை வந்துட்டுருக்கேன். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள், ஒரு லைக்கை போட்டுக்குங்க. வீடியோக்குள்ளே என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் மாவட்டம், அதாவது வத்தலக்குண்டு தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து பார்த்தீங்கன்னா 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில், அதுவும் ஒரு கட் ரோடு பேஸில் ஒரு ஊரடி தோட்டமாகவே அமைஞ்சிருக்கு. நம்ம நிலக்கோட்டை வத்தலக்குண்டு செல்லக்கூடிய ஸ்டேட் ஹைவேஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500 மீட்டர் தொலைவில் ஒரு ஊரடி தோட்டமாகவே அமைஞ்சிருக்கு. பார்த்தீங்கன்னா இது நல்ல ஒரு செவ்வல் சார்ந்த மண். இதுக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு சர்வீஸு, ஃப்ரீ சர்வீஸு எல்லாமே இருக்குது. ஊரடி தோட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிராமம் இருக்குது, அந்த கிராமத்தை ஒட்டியே இருக்குது. நல்ல ஒரு சிறப்பான இடம். கட் ரோடு தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 250 அடி 300 அடி வரைக்கும் வரும். நல்ல ஒரு தண்ணி சோர்ஸ் உள்ள ஏரியா. கிணத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி தெரியும், எந்த அளவுக்கு தண்ணி இருக்குதுன்னு பார்த்தா உங்களுக்கு மேலாகத்தான் தண்ணி கிடக்கு. விவசாயம் பண்ணணும்னாலும் பண்ணிக்கலாம். இதை வாங்கி நீங்கள் ரீசேல் பண்ணணும்னாலும் பண்ணிக்கலாம். அதாவது பிளாட் பர்பஸ் அப்படி யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். தார் ரோடு பேஸ் நல்லா நிறைய இருக்குது. பக்கத்துலலாம் நிறையா பிளாட்டுகள்லாம் ஓடிட்டுருக்கு. இந்த ஊருக்கு பக்கத்துலேயே அருகாமையிலே பிளாட்டுகள்லாம் வாங்கி பிளாட்டு ஓடிடுச்சு இருக்கு. நிறையா பிளாட்டுகள்லாம் இருந்துச்சு பார்த்தோம். நல்ல ஒரு சிறப்பான இடம். இதுக்கு விலை என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 65 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசிக்கலான் இருக்காங்க. இடம் வந்து பிடிக்குதான்னு பாருங்கள், அப்புறம் நேரில் பேசிக்கிடுவோம் அப்படின்னு இருக்காங்க. இப்போ அவங்க சொன்ன விலை வந்து 65 லட்சம். இது பார்த்திங்கன்னா நம்ம கொடைக்கானல் செல்லக்கூடிய ரோடு தான் ரெண்டுமே. பார்த்திங்கன்னா இந்த பக்கத்து கிணறுல தண்ணி எப்படி அடிக்குது பாருங்கள் போரில், அந்த அளவுக்கு தண்ணி சிறப்பாக இருக்குது ஏரியாவில். கிணறு மேலாக கிணறு தான்.
டூரிஸ்ட் பிளேஸ் இருக்க ஏரியா தான் இது. அதாவது நம்ம வத்தலக்குண்டு ஜோனில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இடங்கள்லாம் நல்ல ரேட்டு போய்கிட்டுருக்கு. அதே போல் வத்தலக்குண்டுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அதாவது தேனி கம்பம் செல்லக்கூடிய, திண்டுக்கல் தேனி செல்லக்கூடிய கம்பம் அந்த ரூட்டு போகக்கூடிய மெயின் ரோட்டில் இருந்து கரெக்டாக 2 கிலோமீட்டர் தான் இருக்கும். 2 கிலோமீட்டரும் அதுவும் பார்த்திங்கன்னா ஊர் பக்கத்துலேயே இருக்குது. நிலக்கோட்டை ரோடு வந்து ரொம்பவும் மிகவும் அருகாமையில் இருக்கும். 500 மீட்ரு தான். 500 மீட்டரில் லேண்டுக்கு வந்துடலாம். அந்த அளவுக்கு இருக்குது. இந்த இடம் பிடிக்குதான்னு பாருங்கள். மேலும் எத்தனையோ பையர்ஸ், நிறைய பையர்ஸ் எனக்கு கால் பண்ணீங்க, என்ன வீடியோவை காணோன்னு கேட்டீங்க. ஒரு வாரம் நம்ம சொந்த வேலையின் காரணமாக நம்ம வீடியோ போட முடியலை. இன்றைக்கி தான் போய் லேண்டை போய் பார்த்தோம். லேண்ட்லேருந்து வீடியோ எடுத்து போட்டுருக்கேன். நிறைய பையர்ஸ்க்கு நான் இடம் வந்து விசிட் பண்ண முடியாமலும் போச்சு. அந்த அளவுக்கு சொந்த வேலை. வாங்க, இன்னும் அடுத்து நம்ம கண்டினியூ பண்ணுவோம். இந்த இடம் வந்து நல்ல சிறப்பான இடம். ஒரே பாக்ஸ் ஷேப்பில் இருக்குது. நம்ம எந்த பர்பஸ்க்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். வந்து நேரில் பாருங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா லேண்டு வேல்யூலாம் தலைகீழாக மாறிடுச்சு. அந்த அளவுக்கு எம்டி கார்டு கூட இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதாவது கரெக்டாக ஒட்டி இருக்கேன். அந்த லேண்டு கூட இன்றைக்கி 25 லட்ச ரூபா 30 லட்ச ரூபா சொல்கிறாங்க. லேண்டு வேல்யூ அந்த அளவுக்கு ஏறிக்கிடுச்சு. தார் ரோடு இந்த பார்த்தீங்கன்னா அந்த மரத்து வரைக்கும் இருக்குது. முன்னாடி உங்கள் ஒரு வேப்ப மரம் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு பெரிய மரம், அங்கே வரைக்குமே தார் ரோடு பேஸ் கிடைக்கும். நல்ல ஒரு சிறப்பான இடம். பக்கத்துலலாம் நல்லா இருக்குது. வாங்க, நன்றி, வணக்கம்.